வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொது அறிவு வினா விடை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, மாலைமணி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார்? Option A Annadurai. அடுத்து பின்வருவனவற்றுள் சரியாக பொருத்தப்படாததை கூறுக. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் நாலும் தான் தவறாக இருக்குது. இல்லை எஸ்ஐஎல்எஃப் அப்படின்னா சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு வரும். அதே போல் எம்பிஏ அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ். விடை ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் நான்கு தவறு. அடுத்து கீழ்கண்டவற்றை பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு, ருக்மணி லட்சுமிபதி துணை சபாநாயகர், பிரகாசம் ஆந்திர கேசரி, வரதராஜலு நாயுடு மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலைநிறுத்தம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு யாது? ஆப்ஷன் டி குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் அறுபத்தி இரண்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். அடுத்து எந்த சமூக செயற்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது? Option C Margaret Noble. இவைகளில் வேலுத்தம்பியை பற்றிய சரியான கூற்றை எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டு மட்டும். ரெண்டு பார்த்தீங்கன்னா இவர் தெற்கு திருவிதாங்கூர் பகுதிக்கு தாசில்தாராக இருந்தார். அடுத்து கூற்று, பருத்தி செடியின் பிறப்பிடம் தண்டகாக்காடு. காரணம், புதிய கற்கால மனிதன் பருத்தி இழையை நூலாக சுழற்றவும் நூலை பருத்தி துணியில் நெசவு செய்யவும் கற்றுக்கொண்டான். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்து கிமு பத்தாம் நூற்றாண்டின் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் எவை? ஆப்ஷன் பி மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். அடுத்து டேஸ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் இல்வாழ்க்கைக்கு உகந்தது என குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் சி அன்பும் அறனும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
அடுத்து வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம்? ஆப்ஷன் பி பொருட்பால். அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். விடை ஆப்ஷன் பி ஒன்று மூன்று நான்கு சரி. ஒன்று கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீந்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற நான்கு அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படும். மூணு வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லை. நாலு மனத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம் என்கிறார் வள்ளுவர். விடை ஆப்ஷன் பி. அடுத்து தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது எது? விடை ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். அடுத்து சரியான ஆசிரியர் நூல் இணைவை கண்டறிந்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சாண்டில்யன், கடல்புறா, வண்ண நிலவன், கடல்புறத்தில், ஜோ டி குரூஸ், ஆழிசூழ் உலகு, வரிதயா கான்ஸ்தந்த், கடல் சொன்ன கதை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறானதை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியில் நிலையாமையை கூறுகிறது. அடுத்து பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள்: மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரியானவை. அடுத்து இந்தியாவில் டேஸ் பள்ளிகளில் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஆப்ஷன் ஏ ஆரம்ப. இந்தியாவில் ஆரம்ப பள்ளிகளில் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் விதவை மறுமணம், ஈவிஆர் மணியம்மையார் நினைவு, ஏழை விதவை தாயின் பெண்கள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு, கலப்பு திருமணம், அன்னை தெரசா நினைவு, அனாதை பெண்கள். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காணவும். ஆப்ஷன் ஏ பிரிவு பதினாறு நாலு. அடுத்து தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை இரண்டாயிரத்தி பதினேழில் மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையில் கீழ் இருக்கும். Option B Ariyalur.
அடுத்து தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் யாது? ஆப்ஷன் சி மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல். அடுத்து தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிகளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் பி நெல். அடுத்து ஸ்டெப் என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் டேஸுக்கான ஆதரவை குறிக்கிறது. ஆப்ஷன் பி வேலைவாய்ப்பு. அடுத்து பொறுத்துக. பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ. பாலின விகித முன்னேற்றம் மற்றும் பெண் கல்வி உறுதிப்படுத்தல். ஆர்ஜிஎஸ்இஏஜி. வளர் இளம் பருவ பெண்களின் ஒட்டுமொத்த முன்னேற்றம். ஐஜிஎம்எஸ்ஒய். கருவுற்ற மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு பண உதவி. உஜ்வாலா. இழி வணிக தொடர்பு தடுப்பு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவின் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யார்? Option A Sarojini Naidu. அடுத்து ஆண்களுக்கு கல்வி அவசியம் என்பது போல் பெண்களுக்கும் கல்வி அவசியம். பெண்கள் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டின் வழி கல்வி பெறுதலை குறித்து அறிவுரை கூறியவர் யார்? Option A doctor B R Ambedkar. அடுத்து தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எது? Option B Nilgiri. அடுத்து காசநோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு. ஆப்ஷன் பி நுரையீரல். அடுத்து கணையத்தின் கைமோட்ரிப்சினில் காணப்படும் மூலக்கூறு. ஆப்ஷன் சி புரதம். அடுத்து வாஸ்குலர் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் எது? ஆப்ஷன் பி டெரிடோஃபைட்டுகள். அடுத்து இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் டேஸ் ஆகும். ஆப்ஷன் சி எரித்ரோசைட்டுகள். அடுத்து அமில ஊடகத்தில் பினோப்தலின். ஆப்ஷன் டி நிறமற்றது. அடுத்து முதன்மை உரங்கள் என்பன நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம்.
அடுத்து உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை சரியாக அடுக்குக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தாதுக்களை அடர்ப்பித்தல், பண்படா உலோகத்தை உருவாக்குதல், உலோகத்தை தூய்மையாக்கல். அடுத்து கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு டேஸ் ஆகும். Option B candela. அடுத்து மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது ஆப்ஷன் டி மிதப்பு விசை. அடுத்து மின்னழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் அலகு என்பது ஆப்ஷன் சி வோல்ட். அடுத்து இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகளை உற்பத்திகளுடன் ஒப்பிடுக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. தங்க நூலிழை புரட்சி, சணல் உற்பத்தி, வெள்ளி இலை புரட்சி, பருத்தி உற்பத்தி, சாம்பல் புரட்சி, உரங்கள், நீல புரட்சி, மீன்கள் உற்பத்தி. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை? Option A Narmada. அடுத்து எது தவறாக பொருந்தி உள்ளது? ஆறு மற்றும் துணையாறு. ஆப்ஷன் டி காவிரி, துங்கபத்ரா, பாலாறு. அடுத்து உலகில் டேஸ் இடங்கள் உயிரினப்பன்மை தகுதி வள மையங்களாக கருதப்படுகிறது. ஆப்ஷன் பி முப்பத்தி நான்கு. அடுத்து கீழ்கண்டவற்றை சரியாக பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இன்சாட் நகரமயமாக்கல், புறநகர பரவல், செயற்கைக்கோள், கொங்கன் ரயில்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எல்லைப்புறச்சாலை நிறுவனம், மும்பை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து கூற்று இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டில் தொடங்கப்பட்டது. காரணம், ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னில் தான் மேற்கொள்ளப்பட்டது. விடை ஆப்ஷன் டி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான பதிலாகும். அடுத்து ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு. ஒன்று, சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. இரண்டு, சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். விடை ஆப்ஷன் பி.
அடுத்து கவிராஜா என்ற புகழை பெற்றவர்? ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். அடுத்து பேசின் ஒப்பந்தம் இரண்டாம் பெஸ்வா பாஜிராவுக்கும் டேஸுக்கும் இடையே கையெழுத்தானது. Option B Wellesley. அடுத்து திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர்? ஆப்ஷன் டி மருது சகோதரர்கள். அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை, மூன்று மற்றும் நான்கு. மூன்று, இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளின் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பன்னெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். நான்கு, மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூற்று ஐம்பது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பிரிவு பதினைந்து சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்தப்படுவதை தடை செய்கிறது. பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல்.
பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். பிரிவு இருபத்தி ஒன்பது இரண்டு அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்டத் தடை. விடை ஆப்ஷன் சி.
அடுத்து பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். இந்தியா பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டும் சரி. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் டேஸ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆப்ஷன் பி இருபத்தி எட்டாவது. இந்திய அரசியலமைப்பின் இருபத்தி எட்டாவது பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.